சிலர் தங்கள் குடும்பத்தின் அன்பில் சூழ்ந்தே தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். ஆனால் சிலர் மைல்கள் தூரத்தில் இருந்தும் அந்த நினைவுகளை இதயத்தில் தாங்கிக் கொள்கிறார்கள். உங்கள் குடும்பம் உங்கள் உடல் நலனுக்காக கவலைப்படுவார்கள். இன்றைக்கு நல்லா சாப்பிட்டீங்களா என்று எண்ணுவார்கள். ஏனெனில் சில சமயம் அன்பு காற்றில் பயணிப்பதில்லை, அது சுவைகளில் பயணிக்கும். இந்த தீபாவளியில் வீட்டில் இல்லாதவர்களுக்காகவும் அன்புக்குரியவர்களுடன் கொண்டாடுபவர்களுக்காகவும் ChefEg எப்போதும் உங்களுடன் இருக்கிறது. ஒவ்வொரு பிளேட்டிலும் அன்பையும் வெப்பத்தையும் நம்பிக்கையையும் வழங்குகிறது. ஏனெனில் எங்கிருந்தாலும் யாரும் பசியுடன் தூங்காத போதுதான் மகிழ்ச்சி உண்மையாக பகிரப்படுகிறது. சுலபமாக தயாரிக்கலாம், சுலபமாக நேசிக்கலாம். எப்போதும் உங்களுடன் ChefEg. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ChefEg சார்பில். ஏனெனில் அன்பு ஒரு சூடான உணவில் துவங்குகிறது.